ஒரு பெரிய பழம்பு பேசிட்டு இருந்தா அதுக்கு என்ன சிரிப்பு வேலை செய்ய சொன்னா அத செய்யாத இத கரெக்ட் கவனி சிரிப்பு சாமி கிட்ட விளக்கி வச்சுட்டு சட்னி அரைச்சிட்டு வந்துட்டு சரிம்மா என்ன வியட்நாம் ஒரே நிசப்தமா இருக்கு யாருக்கு இன்னைக்கு பூஜை கிடைச்சது டே என்ன விஷயம் அடி அடி அடிச்சிச்சு எதுக்கட அடிச்சது நூத்தி பத்தொன்பது மார்க் வாங்கியிருந்தான் அது அழிச்சிட்டு தொண்ணூத்தி ஒண்ணுன்னு எழுதிட்டான் என்ன அப்படி எழுதின ஐடியா ஐடியா கொடுத்தது கொடுத்தது இந்த மாட்டி விட்ட படிக்காம பசங்களோட சேர்ந்து கோலி குண்டு விளையாடுறது து மார்க்கும் மார்கும்றைச்சல வாங்கிட்டு அதுல திரட்டுல வேற ஏய் பசங்க ஏ இருக்கு காலுக்கு போகும்ைட்லிக்க இல்ல அப்ப பேசிக்கிறேன் ராதா ராதா பேசு ராதா பேசு ஏன் இந்த மௌனம் என்மேல் கோபமா பேசு ராதா பேசு ஏன் இந்த மௌனம் என்மேல் கோபமா உன் கயல்வெளி காட்டும் கஞ்சாடைக்காக எப்படி பாடுபட்டு ஓடோடி ஓடி வந்திருக்கேன் தெரியுமா அப்படியாம்பட்ட என் மேல் கோபமா பேசு ராதா பேசு தொடாதீர்கள் எனக்கு உங்கள் மேல் கோபம் ஆகா கோபத்தில் கூட உன் கோப இதழ் துடிப்பது என் காதில் தேனாக பாய்கிறது உன்னை உயிருக்குயிராக நேசிக்கிறேன் நீதான் எனக்கு உலகம் இந்த வானம் தென்றல் காற்று நிலம் நீர் எல்லாத்திலையும் உன்னைத்தான் பார்க்கிறேன் என் மனம் உனக்கு புரிகிறதா ஏன் மௌனம் பதில் சொல்லு ரொம்ப நல்லா இருக்கு வெறும் நல்லா இருக்கு மட்டும் தானா வேற என்ன பரிசு வேணுமா ஆஹ் என்னங்க கட்சி எம்ப்ராய்டிங் பண்ணிட்டேன் இப்போதைக்கு இதையே அருள் பருத்த வச்சுக்குவாங்க

மத்தவங்க சிரிக்கிறாங்களேன்னு நானும் உன்ன மாதிரி கௌரவம் பார்த்திருந்தா இப்ப நாம உயிரோடவே இருந்திருக்க மாட்டோம் பார்வதி இந்தியா வாடகா ரெண்டு மூணு தடவை வந்துட்டு போயிட்டாரு அதுதான் வாடகை எழுபது ரூபா தானே சாப்பிட மாட்டேன் சந்தோஷம் கைகழுக்க இன்னைக்கு போறியே அப்படி இந்த சினிமாவில் என்னதான் என்னதான் பாடுதோ ஏயா கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது சேந்த மாதிரி ரெண்டு ராத்திரியாவது வீட்டுல தங்கி இருப்பியா கேக்கிறேன் புலவு மாதிரி ஏன் மூஞ்சி திருப்பிட்டு இருக்க பதில் சொல்ல எனக்கு அப்பா சினிமாவுக்கு போறது கூட சங்கடமா தெரியலமா இத்தனோட பசங்க சரியா கால் கூட கழுவு தெரியாது அவங்க கூட சேர்ந்து சினிமாவுக்கு போறாரு எனக்கு எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா அவனை ஏன் உரைக்கிற சின்ன பசங்க தான் அவனுக்கு சிறையமா கையே கடையில கால் தான் இருக்கிறான் அவன் உனக்கு சரி மனுஷனா இப்ப கூட அவன் கூட தலையா சினிமா போயிட்டு வர்றேன் இல்ல எங்கிட்ட ஐம்பது காசு தான் இருந்தது அது டிக்கெட்டுக்கு சரியா போச்சு அவன் ஒரு ரூபாய் வச்சிருந்தேன் இன்றோல்ல தட்டு முறுக்கு வாங்கி தீக்கணும்ல அதனாலதான் அவன் கூட போனேன் தப்பா இது

என்னடா இது வேஷம் ஒரு பொண்ணு என் மேல சாணி தண்ணி ஊத்திட்டா சாணி தண்ணி ஊத்துற அளவுக்கு அந்த பொண்ணு கிட்ட நீ என்னடா ரொம்ப பண்ண நான் ஒன்னும் பண்ணலமா அத்த ரன்னிங் பிராக்டிஸ்னா எங்கயாவது கிரவுண்ட பார்த்து ஓட வேண்டியது தானே அதை விட்டுட்டு வீதி வீதியா பொண்ணுங்க வாசல் தெளிக்கிற நேரமா பாத்து எது கலையணும் ஏய் பத்ம புஷணி உடம்பு எப்படி இருக்கு எனக்கு அதான் வேலையா காலங்கத்தில் அவகிட்ட ஏண்டா தகராறு பண்ணிட்டு என்ன பாருங்க பாருங்கப்பா

அண்ணா ஏ என்னடா நான் எழுதிட்டுமா வரக்கூடாது அண்ணா நான் பைசா வேணும் பைசா வா இல்ல எங்க அக்கா எங்க அக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போனும் அதுக்கு தான் பஸ் காசு போச்சு எங்க அக்கா ஊட்டிக்கு போனும் முப்பது ரூபா கேட்டுச்சா எங்க அம்மா தரவே இல்லை அதனால சாப்பிடாம போயிச்சு நீ வெளியில போயது யாராவது வந்தாங்கன்னா ஓடி வந்தாங்க சொல்லு என்ன சரி நான் உனக்கு ஐம்பது பைசாவே தர்றேன் ஆனா நான் திருநாருக்கிட்ட சொல்லிடுறாத மத்தியானம் எத்தனை மணிக்கு வந்தாப்ல வேலை முடிஞ்சு கரெக்டா ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன் அதுக்கப்புறம் வெளிய போக இல்லையா இந்த சோத்துக்கு தேர்த்திமா சொல்றேன் அதுக்கப்புறம் வெளிய போகவே இல்லை வீட்டுக்கு வந்த ஊப்பு போல போய் பொட்டிக்கு பக்கத்துல தரையை வச்சு படுத்து நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எந்திருச்சு நினைச்சேன் பணத்தை காணாமல் நினைச்சேன் அய்யய்யோ கத்திப்பா எனக்குன்னு தெரியாது டேய் இல்லமா இந்த அறையார்த்தை பார்த்தியாடா பணத்தை எண்ணி வச்சிருந்தான்டா முப்பது ரூபாயை காணாமடா முப்பது ரூபாயை காணும் ஏடா அழகப்பா நீதானே போட்டி போகல இருந்த பணத்தை எடுத்த ஏபா விளையாடுறையா நான் காலையில போனோம் நீ வர்றேன் மத்தியானத்துல மதியானத்துல இருந்துலயே ஏன்பா காலையில பீடி வாங்க காசு இல்லன்னு எங்கிட்ட பத்து பைசா கடன் இப்ப கட்டு பீடி தீப்பிட்டு வச்சிருக்கே இதுக்கெல்லாம் ஏது காசு உனக்கு அது வந்து வந்து பழைய பழைய கணக்குல இதுல இதுலயா பண்றதெல்லாம் அவன் மேல ஏழி போடுற இப்படியேதான் தினம் சினிமாவுக்கு போறதுக்கு ஒரு ஏது காசுங்கற அண்ணாடு வீட்டுல இவர் திருடிட்டு போயிரு கிடைச்சி நான் வாங்கி கேட்ட வேண்டியிருக்கு